இயக்கம் என்பது ஏறக்குறைய 200 நாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. 50,000 அரிமா சங்கங்கள், 13.5 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்தியாவிலே மட்டும் 2,80,000 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே மட்டும் ஏறக்குறைய 1750 அரிமா சங்கங்கள் இருக்கின்றன, 60,000 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். சென்னையிலே மட்டும் 16,000 அரிமா உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். சென்னையிலே ஒரு மாவட்டம் தான் நம்முடைய 3241F என்ற இந்த மாவட்டம். அதற்கு இன்று ஆளுநராக ஏற்கனவே ஆர்லண்டோ நகரத்திலே பதவி பொறுப்பேற்றிருக்கின்றார் நம்முடைய பிரவீன்லால் அவர்கள். இன்று அவருடைய சகாக்களுக்கு பதவியேற்பு விழா, அவரோடு சேர்ந்த முதல் துணை ஆளுநர், இரண்டாம் துணை ஆளுநர் மற்றும் மாவட்ட அமைச்சர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இருக்கின்ற ரீஜன் சேர்பர்சன், ஜோன் சேர்பர்சன் இவர்களுக்கெல்லாம் ஒரு பதவியேற்பு விழா இங்கே நடந்தது. இந்த பதவியேற்பு விழா நிகழ்ச்சி இந்த கிரீன் பார்க் இந்த ஹோட்டலில் நடந்தது. இதிலே தலைமை விருந்தினராக தமிழ்வாணன், முன்னாள் நீதிபதி தமிழ்வாணன் அவர்கள் வந்து தலைமையேற்று நடத்தி கொடுத்திருக்கின்றார். நிறைய சிறப்பு நலத்திட்டங்கள் இங்கே செய்யப்பட்டன. குறிப்பாக மாணவர்களுக்கு ஏறக்குறைய 25 மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்ட அவருடைய படிப்புக்காக ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இதற்காக செலவு செய்யப்பட்டது. அது இல்லாமல் 4 தையல் மிஷின்கள் கொடுக்கப்பட்டது. அதே போல் சிறார் இல்லம், முதியோர் இல்லம் இவர்களுக்கெல்லாம் அரிசி மூட்டைகள் வழங்கப்பட்டன. பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மூலமாக இன்று மட்டும் ஏறக்குறைய 3 லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்திருக்கின்றோம். இதுபோல் பல நலத்திட்ட உதவிகளை அரிமா இயக்கம் எப்போதும் செய்து கொண்டே தான் இருக்கிறது. சென்னையிலே பல அரிமா திட்டங்கள், நிறைந்த திட்டங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று அண்ணாநகர் அரிமா சங்கம் நடத்துகின்றது. தினந்தோறும் நிறைய பேர் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அங்கே வந்து செய்து கொள்கின்றார்கள் இலவசமாக. அப்படி நிறைய நலத்திட்டங்களை நடக்கின்றது. லயன்ஸ் பிளட் பேங்க் இருக்கிறது. டயாலிசிஸ் சென்டர் இந்த மாவட்டத்திலே பிரவீன்லால் அவர்களும் மணிலால் அவர்களும் ஒரு டயாலிசிஸ் சென்டர் நடத்தி வருகின்றார்கள். அதில் நிறைய பேர் வந்து பயன்பெறுகின்றார்கள். இப்படி பல வகையான சேவைகளை இந்த அரிமா மாவட்டம் செய்து கொண்டே இருக்கின்றது.
சரி, இன்னைக்கு பதவியேற்ற புது கவர்னர்
இன்றைக்கு பதவியேற்ற புது ஆளுநர் அரிமா பிரவீன்லால் அவர்கள், அவரோடு துணையாக முதல் துணை ஆளுநராக அரிமா உமாதேவி அனில்குமார் அவர்களும், இரண்டாம் துணை ஆளுநராக டாக்டர் வாகீஷ் அவர்களும் பதவியேற்றிருக்கின்றார்கள். அவரோடு சேர்ந்து ஏறக்குறைய ஒரு 100 பேர் அந்த மாவட்ட அமைச்சர்களை இடம்பெற்றிருக்கின்றார்கள். அவர்களாம் இந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து சேவையாற்றிக் கொண்டே இருப்பார்கள்.
உங்கள் பேர் டெசிக்னேஷன்?
என்னுடைய பெயர் அரிமா என்.எஸ். சங்கர். நான் பன்னாட்டு இயக்கத்தினுடைய முன்னாள் இயக்குநராக இருந்திருக்கின்றேன். பன்னாட்டு இயக்கத்தினுடைய அந்த ஃபவுண்டேஷனில் அறங்காவலத்து அறக்கட்டளையினுடைய அறங்காவலராக இருந்திருக்கின்றேன். இப்போது அந்த அறக்கட்டளையினுடைய ஏரியா லீடராக இருக்கின்றேன்.